முஸ்லீம்கள் ஏன் ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கிறாங்கன்ற சந்தேகம் மாற்று மதத்தினருக்கு நிறைய இருக்கும். ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கிறது முஸ்லீம்கள் மீது ஒரு கட்டாய கடமையாக இருக்குது. இது யாருக்கெல்லாம் கடமைன்னு கேட்டால், ஆரோக்கியமாக இருக்கிற சக்தி பெற்ற அனைவருக்கும் நோன்பு கடமை நல்லா குரானில் சொல்கிறான். இதில் யாருக்கெல்லாம் விதிவிலக்குன்னு பார்த்தீங்கன்னா, வயதானவர்கள், முதியவர்கள், சிறுவர்கள், நோயாளிகள், அவங்களுக்கெல்லாம் அந்த நோன்பு கட்டாய கடமை இல்லை. யாரெல்லாம் ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக நோன்பு வைக்கணும்னு அல்லாஹ் குரானில் சொல்கிறான். அல்லாஹ் குரானில் சொல்லும்போது, நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக உங்கள் முன் சென்றோரின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது போல் உங்கள் மீதும் நோன்பை கடமையாக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் குரானில் சொல்கிறான். அது அதை விட முக்கியமாக நம்ம ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கிறதுக்கு முக்கிய காரணம், இந்த குர்ஆன் வந்து முஸ்லீம்களுக்கு ரமலான் மாதத்தில் இறைவன் கொடுத்தான். ஸோ அதை சிறப்பிக்கும் விதமாக முஸ்லீம்கள் ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கிறாங்க. ஸோ அதனால் முஸ்லீம்கள் நோன்பு வைக்கிறதுங்கிறது ஒரு கட்டாய கடமை. அதை ரமலான் மாதத்தில் முப்பது நாட்களும் முஸ்லீம்கள் அனைவரும் நோன்பு வைப்பாங்க. இது உலகம் ஃபுல்லாக நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, முப்பது நாட்கள் முஸ்லீம்கள் நோன்பு வைப்பாங்க.